விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் மேலிட உத்தரவுப்படி பிஜேபி கூட்டணியை வெற்றி பெற வைக்கவே அதிமுக தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ப.சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் மேலிட உத்தரவுப்படி பிஜேபி கூட்டணியை வெற்றி பெற வைக்கவே அதிமுக தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். அடுத்த மாதம் 10ஆம் தேதி நடக்கும் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா, பிஜேபி கூட்டணியில் பாமக சார்பில் சி. அன்புமணி, நாம் தமிழர் கட்சி சார்பில் டாக்டர் அபிநயா ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் இந்த இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்திருப்பதாக எடப்பாடி பழனிசாமி நேற்று அறிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.